نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعناه مكانا عليا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றிய அத்தனை நல்லோர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் நான்காவது தராவிஹை முடித்து கிட்டத்தட்ட ஐந்து ஜுசுக்களை முடிக்கப்பட்டு ஆறாவது ஜுசுவினுடைய அரை ஜுசு அல்ஹம்துலில்லாஹ் முடிக்கப்பட்டுள்ளது. குர்ஆனினுடைய குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாறின் தொடர் பயானை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் மூன்று நபிமார்களுடைய வரலாற்றின் சுருக்கத்தை நாம் கடந்த தராவியினுடைய பயான்களிலே பார்த்து விட்டோம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆனிலே பல சூறாக்களில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். நாம் இன்றைக்கு ஓதிய ஆறாவது ஜுசுவினுடைய ஆரம்ப பக்கங்களிலேயே சில நபிமார்களின் பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு புகழ்ந்து கூறுவான். அதிலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் புகழ்ந்து கூறுவான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியாக அறுநூறு ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் கடந்து விட்ட பிறகுதான் அவர்கள் பிறக்கின்றார்கள். சரியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு வயதுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் பிறக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கும் பொழுதே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் வஃபாத்தான பிறகு இவர்கள் நபியாக ஆனார்கள். இவர்கள் சமூகத்திற்கு நேர்வழி காட்டினார்கள். இவர்களுடைய தூதுத்துவத்தை மக்களிடத்தில் சென்று ஒப்படைத்தார்கள் என்பதெல்லாம் ஒரு விஷயம். அந்த வகையில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனிலே என்ன சொல்கின்றான்? வத்குர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், நபியே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீங்க நினைவு கூறுங்கள். அவர்கள் இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் உண்மையான ஒரு நபியாக, உண்மைத்துவத்தை மேற்கொண்ட, உண்மைத்துவத்தை தன்னுடைய தன்மையாக கொண்ட ஒரு நபியாக திகழ்ந்தார்கள், விளங்கினார்கள். அந்த நபியை மக்கானன் அலியா, அவரை நாம் உயர்த்தி கொண்டோம், உயர்ந்த இடத்திற்கு அவரை நாம் உயர்த்தி கொண்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த வசனத்திற்கு மட்டும் பல்வேறு விளக்கங்களை சஹாபாக்களினுடைய அறிவிப்புகளிலேயும் மேலும் குர்ஆனினுடைய தப்சீர் விளக்க விரிவுரைகளினுடைய ஆசிரியர்கள் நமக்கு பல்வேறு விளக்கங்களை இந்த ஆயத்திற்கு மட்டும் சொல்கின்றார்கள். ஒரஃபஅனாஹு மக்கானன் அலியா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நம் அளவிலே வானளவிலே உயர்த்தி கொண்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதற்கு என்ன அர்த்தம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅப் இப்னு அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டதாக ஒரு அறிவிப்பு இருக்கின்றது. இதை பதிவு செய்பவர்கள் இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் அந்த சபையில் இருந்தேன், இருவரும் பேசிக் கொண்டார்கள். அப்பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள். யார் யாரிடம் கேட்கின்றார்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு சஹாபியும் மிக முக்கியமான ஒரு சஹாபி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனினுடைய தஃப்சீர் கலையிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்களுடைய சொல்லிற்கு, அவர்களுடைய கருத்துக்கு பின்னாடி தான் உலகத்தின் அத்தனை தப்சீர்களும் அதற்கு பின்னால் தான், அதற்கு பின்னால் உள்ள தரஜா தான், அந்தஸ்து தான். அவர்களுடைய சொல்லுக்கு முதல் தரமான அந்தஸ்து உள்ளது. அவர்கள் கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கின்றார்கள். கஅப் இப்னுல் அஹ்பார் என்ற இந்த சஹாபி யார் என்றால் முதலில் யூதர் யூதராக இருந்தவர். யூதராக இருந்து பிறகு இஸ்லாத்தை தழுவிய கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய முந்தைய வேதங்களில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சில குறிப்புகள் இருந்திருக்கும். எனவே கேட்டார்கள், இந்த மாதிரி வரஃபஅனாஹு மக்கானன் அலியா, அல்லாஹ் திரு திருக்குர்ஆனில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி விட்டதாக சொல்கின்றானே, அதற்கு என்ன விளக்கம் என்று சொல்லும் பொழுது கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தார்கள். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அன்றாடம் வேறு எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடாமல் வணக்க வழிபாடுகளிலேயும் மட்டுமே அல்லாஹ்விற்கு கவனம் செலுத்தி அவர்கள் மிக ஒரு நல்ல மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி வாழ்ந்து வரும் பொழுது அல்லாஹ் ஒரு சமயத்தில் அவர்களுக்கு வஹி அறிக்கை அறிவிக்கின்றான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், உங்களை நாம் உயர்த்தி விரை மிக விரைவில் உயர்த்த போகின்றோம் என்று அல்லாஹ் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்த்து வஹி அனுப்புகின்றான். எதற்காக? அல்லாஹ் தன்னுடைய அடியாரான இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் மேலும் நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஊட்டுவதற்காக இப்படி சொன்னான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பின்னால் அதிகமான அமல்களை செய்தார்கள். அல்லாஹ்விற்கு நெருக்கமான என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ எல்லா எல்லாவற்றையும் செய்து வந்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குகளில் ஒரு நண்பர் இருந்தார்.
மலக்குகள் அந்த காலத்தில் மலக்குகள் கண்கூடாக நபிமார்களால் பார்க்கப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு வந்த சில நபிமார்கள் எல்லாம் மலக்குகளை கண்கூடாக பார்த்து வந்தார்கள். அது நபிமார்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட சிறப்புகளில் ஒன்று. அப்படி ஒரு மலக்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு எப்பொழுதும் நண்பராக கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு தோழராக இருந்தார் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு மலக்கு இருந்தார். ஒரு முறை அந்த மலக்கு என்ன சொல்கின்றார், அந்த வானவர், உம்மை நாம் வானளவிலே உயர்த்தி காட்டட்டுமா என்று சொல்லி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு வானத்தை தாண்டி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணிக்கின்றார். அந்த வானவர் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு வானவர் நண்பர், வானவரான ஒரு நண்பர். அவர் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு செல்கின்றார். அப்பொழுது சரியாக நான்காவது வானத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது அங்கு பார்த்து மலக்குல் மௌத்தும் வந்து விடுகின்றார்கள். மலக்குல் மௌத்து வந்து விடுகின்றார். பிறகு சொல்கின்றார் அந்த வானவரை பார்த்து, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹை கைப்பற்ற அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டு என்னை அனுப்பினான் என்று சொல்கின்றார். மலக்குல் மௌத் இவ்வாறு அந்த மலக்கை பார்த்து சொன்னவுடன் அவர் அதிர்ச்சி அடைந்து விட்டார். உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதர் எப்படி வானளவில் இருக்கும் பொழுது அவருடைய கையை, அவருடைய உயிரை கைப்பற்ற முடியும் என்று அந்த மலக்கு வினவும் பொழுது, அல்லாஹுவின் கட்டளை எதுவோ அதுவே நடைபெறும் என்று சொல்லி மலக்குல் மௌத் அவர் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிரை வாங்கிக் கொள்கின்றார்கள் என்று இந்த ரிவாயத் என்பது இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு கீழாக விளக்கம் சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅப் இப்னுல் அஹ்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன வரலாறு இது. இப்படி இவர்களுடைய மரணத்தின் செய்தி மூடலாகவே இன்னுமே இருக்கின்றது. பல கிதாபுகளில் இப்படி விளக்கங்கள் நிறைய சொல்லப்பட்டாலும் கூட ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இவர்கள் வான வானத்திற்கு மட்டும் உயர்த்தப்படவில்லை, அங்கு சுவனத்திற்கு அவர் உயர்த்தப்பட்டு விட்டார் என்று அவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள். இப்படி இமாம்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானளவில் உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அது நிதர்சனமான குர்ஆனிலே பதிவான செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜில் சென்ற பொழுது அவர்கள் நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததாக சஹீஹான ஹதீஸும் இருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸ்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு கைப்பற்றப்பட்டார்கள் என்பது ஒரு தெள்ளத் தெளிவான திட்டவட்டமான உண்மை என்பதும் நமக்கு புரிய வருகின்றது. ஆனால் அவர்கள் எப்படி உயிரோடு கைப்பற்றப்பட்டார்கள் என்பது பல்வேறு சொற்களுக்கும் பல்வேறு அறிவிப்புகளும் இருந்தாலும் இதுவெல்லாம் மார்க்க அறிஞர்களும் தப்சீர்கலை வல்லுநர்களும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வானளவில் அவர்கள் உயர்த்தப்பட்ட அந்த வரலாற்றை நமக்கு தெளிவுரையாக்குவார்கள்.
எது இருந்தாலும் அல்லாஹ் நன்கறிந்தவன், தன்னுடைய நபியை அவன் அளவிலே உயர்த்தி கொண்டான் என்பது நிதர்சனம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகளில் இன்னொன்று, அவர்கள் தான் இந்த உலகத்தில் முதல் முதலில் பேனாவில் எழுதியவர்கள். ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்பார்கள், இந்த உலகத்தில் யார் முதல் முதலில் மணலில் மலர் மணல் மணல் இருக்கின்றதே மணல், அந்த மணலில் எழுதிய நபி யார் என்று சொல்லும் பொழுது கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மணலில் முதலில் முதல் முதலில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் அவர்கள் தான் எழுத ஆரம்பித்தார்கள் என்று. அது மட்டுமல்லாமல் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அன்றாட தொழில் என்னவென்று பார்த்தால், அவர்கள் டெய்லராக, அதாவது ஒரு நெசவாளியாக, நெசவு தொழில் செய்தவர்களாக இருந்தார்கள் என்பதும் வரலாற்றின் ரீதியாக நாம் பார்க்கின்றோம். இதுவெல்லாம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து புகழ்பெற்ற பிதாயா வன் நிஹாயா என்ற வரலாற்று புத்தகமான இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் பதிவாகி பதிவாக்கி இருக்கின்ற செய்திகளாகும். எனவே வல்லோன் அல்லாஹ் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக நல்லவர்களாக இந்த உலகத்தில்.